கோவப்பட்டாலும் ஒரு மனைவி என்ன தெரியுமா சொல்லுவா? இந்த உலகத்துல ஒரு விஷயம் இருக்கு சார், இதை அளக்கிறதுக்கு இந்த அளவுகோல் வச்சா இது எவ்வளோ மெஷர்மெண்ட்னு சொல்லிட முடியும். ஒரு ஸ்கேல் வச்சு அளந்தா அளந்துட முடியும். ஆனா எவ்வளவு அளவுகோல் வந்தாலும் அன்பை அளக்க எந்த வல்லவர்களாலையும் முடியாதுன்னு சொன்னது சார் எங்களோட திரை இசை பாட்டு. என்ன அழகா சொன்னோம் தெரியுமா? வங்க கடல் ஆழம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே ஊர்வனங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கண்ட வானம் இல்லையே. இனி வரும் எந்த பிறவியிலும் உனை சேர காத்திருப்பேன். விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன். கம்பன் கண்ட ராதையென ராமன் கொண்ட சீதையென மடி சேர்ந்த பூரதமே, மனதில் வீசும் மாருதமே. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன்.
என்னம்மா இது? அப்படியே அந்த காலத்தில் ரெண்டு பாட்டு கொடுத்த, அப்படியே மிடில்ஸ் வந்த, இப்போ புதுசில் போன மாதம் வந்த ஒரு படம் இருக்கேம்மா, அதுக்கு வாரிசாவே நீ வந்துட்டம்மா.
ஆமா நடுவர், என்ன நடுவர் சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க நடுவர், என்ன பாட்டுங்க அந்த
என்ன பாட்டுங்க அது, என்ன மாதிரி அதில் கொடுக்குறாரு பாருங்க. அந்த அந்த இளைய தளபதி விஜய் ஒரு பாட்டு, அவர் இப்போ தளபதி ஆகிட்டார், இளைய தளபதி இல்லை, இளைய எடுத்துட்டாங்க, தளபதி தான் ஸ்ட்ரைட்டாக தளபதி.
தளபதி. ஆமா,
அந்த பாட்டே அப்படி ஒரு அழகாக அந்த அந்த இசையோட அவர் படத்தில் ஒரு ஒரு பாட்டு கம்பல்சரி பாடிடுறாரு. ஆனால் அந்த பாட்டுக்கு அப்படி ஒரு ஆட்டம். இந்த ஒரு வயசு ஏறக்குறைய 50 தொட்டார்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன ஆட்டம், இளமையாகவே இன்னமும் இருக்கார். அந்த கூட ஒரு பொண்ணு மந்தன ராஷ்மதி, என்ன பேர்,
ராஷ்மிகா மந்தனா.
ராஷ்மிகா மந்தனாவா மந்தனாவா ஏதோ ஒன்று.
ஆமா ஆமா,
ஆனால் என்ன ஆட்டம், என்ன பாட்டு, எடப்பா அதெல்லாம் அந்த எழுத்து உடனே கவிதையே நல்லா இருக்குமா, அது வார்த்தைகளே நல்லா இருக்கு.
என்ன வர்ணிப்பு. நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இப்போ நான் அதை மனப்பாடம் பண்ணிட்டேனே, என் பையன் மத்தியானம் எழுதி கொடுத்தான்.
பண்ணிட்டீங்களா? நித்திர நித்திர கெடுக்கும் சித்திரமே சித்திரமே, கட்டு மல்லி கட்டி மச்சான், கல கலப்பா பொட்டு மச்சான், சந்தி கண்ணில் ரெண்டு மச்சான், சர பாம்பு கிட்டுப்ப மச்சான், பச்சை பொட்டில் உன்னைய தூக்கி நெத்திக்கு மத்திக்கில் ஒட்ட வச்சவளே, உச்சி கொட்ட நேரத்துக்குள்ள உச்ச கட்டோ தொட்டவளே, ரச்சிதமே ஏ ரச்சிதமே. என்ன முத்தண்ண, என்ன முத்தண்ண, உங்க அடிக்குதான் இந்த குடியேற்றமே ஆடுமே, அதுக்கு ஒரு அடிய போட்டு விடுவோம்.
போதும் டா டா டா.
கட்டுமல்லி கட்டி மச்சான், கட்ட கலப்பா பொட்டு மச்சான், சந்தி கண்ணில் ரெண்டு மச்சான், சார பாம்பு கிடுப்ப மச்சான், பச்சை பொட்டில் உன்னைய தூக்கி நெத்திக்கு மத்திக்கில் ஒட்ட வச்சவளே, உச்சக்கட்ட நேரத்துக்குள்ள உச்ச கட்டா தொட்ட பல ரச்சிதமே, ஹே ரச்சிதமே, ஹே ரச்சிதமே, ரச்சிதமே, மனச கலைக்கும் மந்திரமே, ரச்சிதமே ரச்சிதமே, உன்னை உதடு வலிக்க கொஞ்சமே, நீ வந்தது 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 மனசு சத்திரமே சத்திரமே, நித்திர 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 கெடுக்கும் சித்திரமே சித்திரமே, ரச்சிதமே, ஹே ரச்சிதமே, ஹே ரச்சிதமே, ஹே ரஞ்சிதமே.
வா, இப்போ கடைசியில் ரஞ்சிதம் வரைக்கும் வந்துட்டீங்க.
ஆமா நடுவர் அவர்களே, அப்படி இன்னைக்கு
நான் இந்த பாட்டை மனப்பாடம் பண்ண பாரு.
நீங்க யூத் இல்ல நடுவர் அவர்களே.
என் பையன் சொன்னா, அப்பா நீ பழைய பாட்டே பாடுறதா ரொம்ப ஒரு குற்றச்சாட்டு வருது, குடியாத்தத்துக்கு முத முத போகிறீங்க, ட்ரெண்டில் வாப்பா, அப்டேட்டில் வா அப்படின்னா ஃபிங்கர் டிப்பில் எல்லாம் இருக்கணும்னா. அதனால் நான் நீ கையை கூட கழுவல, ஃபிங்கர் டிப்பில் இருந்து போயிடுச்சுன்னா கை கழுவுனா.
ஓ அப்படி
அதனால என் பையன் சொல்லி அமிச்சான், அப்பா எழுதி கொடுத்தான், கட்டுமல்லி கட்டி வச்சான். வேலூர் வரத்துக்குள்ளே மனப்பாடம் பண்ணிட்டேனே, வேலூர் வரத்துக்குள்ளே மனப்பாடம் ஆயிடுச்சு.
அடப்படாச்சு.
அதான் மனப்பாடம் சொல்லிட்டே வந்தேன், மறந்துட போகிறேன்னு.
என்ன நீங்க யூத் நடுவர் அவர்களே, 28 வயசு முடிஞ்சிருச்சுல்ல, நீங்க எவ்வளவு வர சிகப்பா அழகா இருக்கீங்க.
எஸ், முடிஞ்சிடுச்சு. Yes, definitely.
ஆமா நடுவர் அவர்களே, ஏன்னா இன்னைக்கு எங்களுடைய திரை இசை பாடல்கள் எல்லாத்துக்குமே பாட்டு கொடுத்தோம் சார். ஏன்னா இன்னைக்கு உலகத்துல தன்னம்பிக்கை இல்லாம எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. இன்னைக்கு ஒண்ணு நம்ம செய்யற ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த முயற்சி வெற்றி அடையலைன்னா உடனே தற்கொலை பண்ணிக்கிறான். ஆனா வாழ்க்கையில அப்படி கிடையாது. விடியும் விடியும்னு விண்ணை நம்பிக்கொண்டிருக்காதே, முடியும் முடியும்னு உன்னை நம்புன்னு சொல்லி அவனுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து சார் எங்களுடைய திரை இசை பாடல் எப்படி தெரியுமா கொடுத்தோம்? உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, இனி உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, இனி உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து,
ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும்.
தோலை நிமிர்த்து, நீ உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சே அஞ்சே வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அழகான செய்திகள்மா.
அப்படின்னு இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு இந்த சமுதாயத்திற்கு சிந்தனையை கொடுத்தது சார் எங்களுடைய திரை இசை பாடல். நிறைவான இந்த பாடல் பாடி முடிச்சுக்கிறேன் சார்.
ம்
தரையிசை பாடல்கள் அம்மாவை வந்து பெருமைப்படுச்சது.
ஆத்தா ஓசையில அந்த ஆகாசத்தை போல. அதில் நாங்கள் குறை சொல்லலை சார், நாங்கள் குறை சொல்லலை. தரை இசை பாடல் கொடுத்திருக்கு சார். ஆனால் அதற்கு ஒரு படி மேலாக எங்களுடைய திரை இசை பாடல் பெற்ற தாயை பெருமைப்படுத்தியிருக்கு சார். ஏன்னா இன்னைக்கு தாய் என்கிற உறவு வந்து சாதாரண உறவு கிடையாது சார். ஒரு கவிஞன் தான் அழகா சொன்னா, சூடாக இருந்தால் என் அம்மா சாப்பிடுவார், சூடாக இருந்தால் என் அப்பா சாப்பிடுவார், சுவையாக இருந்தால் உணவு சுவையாக இருந்தால் என் அண்ணன் சாப்பிடுவான், இடுப்பிலே தூக்கி வைத்து கொடுத்தால் என் தங்கை சாப்பிடுவாள், சோறு மீதம் இருந்தால் மட்டும்தான் என்னுடைய அம்மா சாப்பிடுவான்னு சொன்னாங்க சார். அப்ப தாய் அப்படின்றவ தான் வயிற பட்டினி போட்டா கூட தன்னுடைய பிள்ளையினுடைய வயிறு நிறைஞ்சிச்சான்னு பாக்குறவங்க தான் சார் தாய். அப்படிப்பட்ட தாயை பெருமைப்படுத்தியது எங்களுடைய திரையிசை பாட்டு தான் சார். என்ன அழகா கொடுத்தோம் தெரியுமா? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை மோகம் பார்த்தே பசி மறப்பா, இலவட்டம் ஆன பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வர உச்சி கொட்டி பதில் விடுவா, நெஞ்சிலே நிலைக்க வைப்பா, நேலாவ பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரல் நெகம் கடிப்பா, பிள்ளை எச்ச சோறு திம்பா, பல்லு மூளைக்க நெல்லு மோனையால் மெல்ல மெல்ல தான் கீறி விடுவா, உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாரடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தே நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தே நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
அருமம்மா, அருமம்மா, சபாஷ்.
அப்படி எல்லா விதத்திலும் காதலா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், சமுதாய சிந்தனைகளை அதிகமாக வலியுறுத்தியது எங்களுடைய திரை இசை பாடல்களே பாடல்களே என்று சொல்லி நடுவர் அவர்களே, நிறைவா நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன் சார்.
ம்
வாழ்க்கையில நம்மள 1000 பேர் என்ன வேணா சொல்லலாம் சார், உன்னால முடியாது முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா நம்ம வாழ்க்கையில சிம்பிளா ஒண்ணு சொல்றேன் சார், இட்லி மாதிரி வாழணும் சார்.
ஆ, இட்லி மாதிரியா?
ஆமா நடுவர் அவர்களே,
ஏம்மா வாழ்க்கையை ஒரு இட்லி மாதிரியா வாழணும்?
ஆமா நடுவர் அவர்களே,
வேற உதாரணமே கிடைக்கலையா உனக்கு?
நீங்க அவசரப்படக்கூடாது. வயசானா இது மாதிரிலாம் அவசரப்படுவாங்க.
ஏம்மா உங்களுக்கு வயசாயிடுச்சாம்மா? ஓ, என்ன சொல்றீ? ஆ
இல்ல உங்களை சொல்ல, நீங்க யூத், 28 வயசு முடிஞ்சிருச்சுல. நடுவர் அவர்களே, வாழ்க்கையில வாழ்ந்தா இட்லி மாதிரி வாழணுங்க. ஏன் தெரியுமா? ஒருத்தன் நம்மள குழியில தள்ளி விட்டா கூட, ஒருத்தன் நம்மள குழியில தள்ளி விட்டா கூட சும்மா கும்முன்னு எழுந்து நிக்கணுங்க வாழ்க்கையில. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி தமிழை படிக்க படிக்க தலைகணக்கும், தமிழை படிக்க படிக்க தலைகணக்கும், தப்பில்லை TAMIL பேசு வழி பிறக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை.